நண்பா, ஒரு ஊரில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் தனது லட்சியத்திற்காக எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதில் அவனால் வெற்றி பெற இயலவில்லை. அதனால் மனம் தளர்ந்து போன அவன் அந்த ஊரில் உள்ள ஒரு பெரியவரை சந்தித்து அவன் கவலையையும் மனக்குழப்பத்தையும் அவரிடம் கூறினான். அவன் லட்சியத்தில் அவன் செய்த முயற்சியில் ஏற்பட்ட தோல்விகளை பற்றியும் அவன் கூறினான். அந்த முதியவர் அவனுக்கு பதில் ஏதும் கூறாமல் அவனை ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்றார். அங்கு ஆழமான ஒரு பகுதிக்கு அவனை அழைத்து சென்று அவன் தலையை தண்ணீருக்குள் வைத்து அமுக்கினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளைஞன் துடிக்கத் தொடங்கினான். ஆனால் அந்த பெரியவர் இவனை விடுவதாக இல்லை. தலையை தண்ணீருக்குள் அழுத்தியபடியே பிடித்து வைத்தார். சில நொடிகள் சென்ற பிறகு அவன் தலையை தண்ணீரிலிருந்து வெளியே எடுத்தார். இப்போது உனக்கு என்ன தேவை என்று கேட்டார். அவன் காற்று என்று கூறினான். அதற்கு அந்த பெரியவர் கூறினார், உன் லட்சியத்தில் காற்று எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நீ உழைத்தால்தான் உன்னால் லட்சியத்தில் வெற்றி பெற முடியும். நீ செய்கிற ஓரிரு முயற்சிகளில் தோல்வி ஏற்பட்டதால் அந்த லட்சியத்தை விட்டுவிட்டு வேறு ஏதேனும் செய்ய செல்லக்கூடாது. அந்த லட்சியத்தில் விடாமுயற்சியோடு முயற்சி செய்து அதில் வெற்றியடைய வேண்டும். காற்றில்லாமல் வாழ முடியாது என்பதை உணர்ந்த நீ உன் லட்சியத்தில் வெற்றி பெறாமல் வாழ முடியாது என்ற எண்ணத்தோடு நீ உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு வெற்றி கிட்டும் என அந்த முதியவர் கூறினார். அதன்பின் அந்த இளைஞன் தன் வாழ்க்கையில் உழைத்து பெரிய ஒரு வெற்றியை அடைந்து கொண்டான். நண்பா, உனது வாழ்க்கையிலும் நீ செய்யும் முயற்சியில் அவ்வப்போது தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் அதற்காக அந்த லட்சியத்தை கைவிடாமல் செய்யும் முயற்சிகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த லட்சியத்தை அடைய வேண்டும். விடாமுயற்சியே வெற்றியின் ரகசியம். இன்றிருக்கும் வெற்றியாளர்கள் பலரும் ஒரு நாள் தோல்வியடைந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் தனது லட்சியத்திற்காக உழைத்து கொண்டே இருந்தார்கள். அதனால் தான் இன்று மாபெரும் வெற்றியை அடைந்துள்ளனர். நண்பா, நீயும் உன் லட்சியத்திற்காக முயற்சி செய். இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டே இரு. ஒரு நாள் உன் மனதில் இருக்கும் அந்த மாபெரும் வெற்றி நிஜத்திலும் நடக்கும். இது உறுதி. நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.